அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் தனித்து தெரிய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இந்த காரியத்தை செய்யுங்கள், அப்படி இந்த காரியத்திலே நீங்கள் ஈடுபட்டால், இந்த நிகழ்விலே பங்கு கொண்டால், இந்த காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்தினால், செயல்படுத்தினால், அதை நடைமுறைப்படுத்தினால் என்னிடத்தில் நீங்கள் தனித்து தெரிவீர்கள் என்கிறான் இறைவன். உலகத்திலே வாழுகிற பொழுது ஒரு வியாபார விஷயத்தில், படிப்பு சார்ந்த விஷயத்தில், வேலை விஷயத்தில், வேற ஏதாவது ஒரு நிகழ்வில் நம்மை நாமே தனிப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எவ்வளவு முயற்சி எடுக்கிறோம். படைத்த இறைவன் சொல்லுகிறான், இந்த காரியத்தை நீ செய், இந்த காரியத்தில் ஈடுபடு, இந்த காரியத்தை நடைமுறைப்படுத்து, இதை மக்களிடத்திலே செயல்படுத்து, நீ என்னிடத்திலே தனித்து ஒரு மிக சிறப்பிற்குரியவனாக தெரிவாய் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஏழாவது வசனத்திலே பேசுகிறார். وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ இப்திகாஅ மர்லாத்தில்லாஹ் வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள். அல்லாஹ் இப்படித்தான் ஆரம்பிக்கிறானே. ஒட்டுமொத்த எல்லா முஸ்லிம்களையும் முஃமின்களையும் அல்லாஹ் அழைக்கவில்லை. மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள். யார் அவர்கள்? யஸ்ரி நப்சஹு, அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக, இஸ்லாத்திற்காக, இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக, இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹ்வின் திருப்திக்காக. ஒரே அடி அல்லாஹ் அடிக்கிறான். அல்லாஹ்வின் திருப்திக்காக தங்களின் வாழ்க்கையை வியாபாரம் செய்து விட்டார்கள் என்கிறான் இறைவன். ஒமினன் நாசி மை யஸ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்க வேண்டும் என்பதற்காக, இஸ்லாத்திற்காக, அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக, இந்த ஏகத்துவத்திற்காக தன் வாழ்க்கையை மனிதர்களில் சிலர், ரொம்ப சொச்சம், அற்ப சொச்சமானவர்கள் அல்லாஹ்விடத்தில் விட்டு விட்டார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், இத்தகையோரிடத்தில் அல்லாஹ் இரக்கமுடையவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வின் அன்பு, அல்லாஹ்வின் பாசம், அல்லாஹ்வின் நேசம், இது அத்துணையும் நமக்கு கிடைக்க வேண்டுமா? நம் மீது பொழியப்பட வேண்டுமா?
அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக இந்த மகத்தான நற்பாக்கியத்தை நோக்கி நம் வாழ்க்கையையும் சிந்தனை ஓட்டங்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லி, இப்படி எனக்காக நீ வாழ்ந்தால், என் மார்க்கத்திற்காக வாழ்ந்தால், இந்த இஸ்லாத்திற்காக வாழ்ந்தால் உன் மீது நான் இரக்கத்தை பொழிவேன் என்கிறான். அன்பை அள்ளி இறைக்கிறேன் என்கிறான். நம்மில் எத்தனை பேர், நம்மில் எத்தனை நபர்கள் அல்லாஹ்விற்காக, இஸ்லாத்திற்காக அட நம் வாழ்க்கையில் சிறிதளவேனும் ஒதுக்குகிறோமா?